Hi friends, Aadipuram வாழ்த்துக்கள். தேங்காய், அரிசி, கடலைப்பருப்பு, வெல்லம் போட்டு ஒரு பாயசம் பண்ணோம். ஒரிசா போயிருந்தபோது ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. ஒரிசாவில் வந்து பூரி ஜெகநாத் டெம்பிளில் மூணு சாமி இருக்கும், கிருஷ்ணர், பலராமர், சுபத்ரான் அம்மன். அதனால நம்ம அம்மனுக்கும் ப பண்ணுறதுனால அவங்களுக்கும் ப சேர்த்து படைக்கலான்னு இன்றைக்கி பண்ணியிருக்கேன். தேங்காய், கடலைப்பருப்பு, அரிசி போட்டு பண்ணோம் பாயசம். ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடிப்புறத்துக்கு அம்மனுக்கு வளையல் கூட வச்சு படைங்க. அதுக்கு வந்து நம்ம அரிசி வந்து ஒரு அரை கப்பு எடுத்து நான் நல்லா ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி ஒரு மணி நேரம் கழுவி வச்சுருங்க தண்ணி ஊற்றி. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருங்க. ஒரு மணி நேரம் ஒரு மூடு மூடி வச்சுருங்க. மிக்சியில் வந்து அரிசியை போட்டு அரைச்சிருங்க. கொஞ்சம் ரவை ரவையாக இருக்கட்டும், ரொம்ப நைஸாக வேண்டாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரைச்சிருங்க. இந்த மாதிரி பதத்தில் நீங்கள் வந்து கடலைப்பருப்பையும் போட்டுட்டு தேங்காவையும் போட்டுடலாம். அது கடலைப்பருப்பெல்லாம் ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். அது அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. இந்த கடலைப்பருப்பு தேங்காய் எல்லாம் டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஆஃப் பண்ணிடலாம். இதை வந்து நல்லா கலக்கிட்டு நீங்கள் ஒரு பேனில் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நிறைய தண்ணி செய்யறதுக்கு தேவையாக இருக்கும். ஒரு ஒரு லிட்டர் தண்ணி தேவையாக இருக்கும். அதுக்கு மேலே கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. திக்காக இருக்குது நான் பண்ணியிருக்குது. நீங்கள் இன்னும் தண்ணியாக கூட பண்ணலாம். இதை நல்லா கலக்கிட்டு அப்புறம் அடுப்பில் வைங்க. இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கல, இல்லைன்னா கலந்து விட்டுட்டு, ஏன்னா அடியில் போய் செட்டில் ஆயிரும். இப்போ தான் பற்ற வைக்கிறேன். பாருங்கள், நல்லா கலரி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி அடி பிடிக்கும். நல்லா ஹெவி பாட்டம் பிளானாக பேனாக எடுத்துக்கோங்க. பேனில் வந்து ஒரு கப்பு வெல்லமும் ஒரு டம்ளர் தண்ணியும் ஊற்றி அது கொதிக்க வச்சுருங்க. அது சும்மா கரைஞ்சால் போதும், அந்த அளவுக்கு ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. வெல்லம் போடுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த பேன் இருக்குது பாருங்கள், அது நல்லா ஹெவி பாட்டம் பேனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அடியில் ஒட்டாது. ஒட்டுனா கூட எடு ஈஸியாக வந்துடும். அது ரொம்ப ஸ்டிக்கியாக இருக்கும். அதனால் நீங்கள் த கையால் விட்டு கிளறாமல் கிளறிட்டே தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இந்த சமயத்துலேயும் நீங்கள் கிளறணும். பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், அரிசி, இந்த கடலைப்பருப்புலாம் சேர்ந்து அது ஒரு நல்ல வாசனை வரும். பாருங்கள், இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த அரிசி வந்து அரிசி ரவா மாதிரி இருக்கும்ல, அது வெந்துடுச்சான்னு பாருங்கள். தொட்டு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ரெண்டு வெந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் கரைஞ்ச வெல்லத்தை அதில் வந்து ஒரு வடிகட்டி வச்சு ஊற்றிடுங்க.
நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெல்லம் போட்டு தேங்காய் அரிசியோடு போட்டு அது டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். அப்போ வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. அப்போ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது தண் அப்படியே ப்ளக் ப்ளக்னு அடிக்கும் மேலே. இப்போ ஒரே ஒரு பிஞ்சு உப்பு போடணும். எப்பயுமே ஸ்வீட்டு வெல்லம் போட்டதில் உப்பு போடுங்க கண்டிப்பாக. ஃப்ரெஷ்ஷு கிரவுண்டு ஃப்ரெஷ்லி கிரவுண்டு கடல க ஏலக்காய் பவுடர் போடுறேன் ஒரு டீஸ்பூன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து கலந்து விட்ருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது இந்த இது. அந்த உங்களுக்கு சாப்பிடும்போது அப்படியே வாயிலேயே அந்த ஃபீலிங் கிடைக்கும் சாப்பிடும்போது. அந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு அதை எடுத்துகிட்டு நீங்கள் ஒரு பேனில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் நெய்யை போட்டுட்டு கை கைப்பிடி முந்திரி போட்டுட்டு நல்லா செவக்க வறுத்துருங்க. அப்போ வந்து கொஞ்சம் வந்து நம்ம சின்ன சின்னதாக பொடியாக அரிஞ்ச தேங்காயும் போட்டுடணும். அதுவும் போட்டு நல்லா செவந்த பிறகு நீங்கள் கொஞ்சம் உலர்ந்த திராட்சையும் போட்டுட்டு அதுவும் நல்லா பலூன் மாதிரி உப்பிட்டு வரும். எல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு எடுத்து பாயசம் வச்சு அடுப்பில் வச்சுட்டு அதில் போட்டுட்டு எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு வந்துட்டு ஒரு ஒன் மினிட் நல்லா தலப்புலன்னு கொதிச்சதுன்னா போதும், ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக். கொதிக்க விட்டுட்டிங்கன்னா நல்லா தலப்புலன்னு கொதிக்கிறது பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த தேங்காவும் அந்த கடலைப்பருப்பு அந்த அரிசி வெல்லம் தேங்காய் எல்லாம் சேர்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஆடிப்புறத்துக்கு அம்மனுக்கு சூப்பரான டேஸ்ட்டான அரிசி தேங்காய் கடலைப்பருப்பு பாயசம் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.